மக்களவைத் தேர்தலில் திமுக கூட்டணி நாற்பதற்கும் நாற்பது வென்று பெரும் வெற்றியை பெற்றிருந்த நிலையில் தமிழ்நாட்டில் அரசியல் களத்தின் பார்வை அடுத்ததாக vikravandi இடைத்தேர்தலை நோக்கி திரும்பியது. கடந்த சட்டமன்ற தேர்தலில் vikravandi தொகுதியில் வென்றிருந்த திமுக எம்எல்ஏ புகழேந்தி இந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் இயற்கை எய்திய நிலையில் vikravandi தொகுதி காலியாக அறிவிக்கப்பட்டு ஜூலை பத்து அன்று இடைத்தேர்தல் நடக்க இருக்கு. ஆளுங்கட்சியாக இருக்கும் திமுக தங்களின் வேட்பாளராக anniyur sivaவை களமிறக்கியிருக்காங்க. என்டிஏ கூட்டணியில் பாமக போட்டியிடும் நிலையில் பாமகவின் துணைத் தலைவரான c anbumani யை வேட்பாளராக அறிவித்திருக்காங்க. நாம் தமிழர் கட்சி சார்பா மக்களவைத் தேர்தலில் தருமபுரி தொகுதியில போட்டியிட்டு அபிநயா போட்டியிடுறாங்க. அதிமுக இந்த தேர்தல் நேர்மையாகவும் சுதந்திரமாகவும் நடக்கும் என்ற நம்பிக்கை இல்லாததால் இந்த தேர்தலை புறக்கணிக்கிறதா அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. இறுதி வேட்பாளர் பட்டியலும் வெளியாகி இருக்கும் நிலையில் இடைத்தேர்தலில் மொத்தம் இருபத்தி ஒன்பது பேர் போட்டியிடுகின்றனர். பொதுவாகவே இடைத்தேர்தல்களை எடுத்துக்கிட்டா ஆளுங்கட்சிகளே அதிகமாக வென்றிருப்பதாக கடந்த கால இடைத்தேர்தல் வரலாறுகள் உணர்த்துது. இம்முறை தமிழ்நாட்டின் பிரதான எதிர்க்கட்சியாக இருக்கும் அதிமுகவும் ரேஸில் இருந்து விலகி இருப்பதால் திமுகவின் வெற்றி சுலபமாக இருக்கும் என்றே தமிழக அரசியல் களத்தில் சொல்லப்பட்டது. மக்களவைத் தேர்தலின் முடிவுகளை எடுத்துக்கிட்டா விழுப்புரம் தொகுதியில் திமுக கூட்டணியாக போட்டியிட்ட விசிகவின் பொதுச் செயலாளர் ரவிக்குமார் வெற்றி பெற்றிருந்தார். இத்தொகுதிக்குட்பட்ட vikravandi சட்டமன்ற தொகுதியையும் மட்டும் பார்க்கும்போது விசிகவின் ரவிக்குமார் எழுபத்தி இரண்டாயிரத்தி நூத்தி எண்பத்தி எட்டு வாக்குகளும் அதிமுக வேட்பாளர் பாக்கியராஜ் அறுபத்தி ஐந்தாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஐந்து வாக்குகளையும் நாம் தமிழர் கட்சி எட்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி இரண்டு வாக்குகளை பெற்றிருந்தாங்க. அதே நேரம் என்டிஏ கூட்டணியில் போட்டியிட்ட பாமக இந்த தொகுதியில முப்பத்தி இரண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி எட்டு வாக்குகளை பெற்றிருந்தாங்க. இந்த தேர்தலில் அதிமுக போட்டியிடாத நிலையில் அதிமுகவின் வாக்குகள் பாமகவுக்கு திரும்பும் பட்சத்தில் திமுகவின் வெற்றி கேள்விக்குறியாகும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இது மட்டுமல்லாமல் கள்ளக்குறிச்சி கருணாபுரத்தில் விஷச்சாராயம் அருந்தி இறந்தவர்களின் எண்ணிக்கை அறுபதையும் தாண்டியிருக்கிறது. இந்த மரணங்கள் ஆளும் திமுக அரசுக்கு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தியிருக்கிறது. எதிர்க்கட்சிகள் மட்டுமில்லாமல் கூட்டணி கட்சிகளே இந்த சம்பவத்துக்கு எதிராக கடுமையாக பேசியிருந்தனர். தமிழ்நாட்டில் சட்டப்பேரவை கூட்டத்தொடரும் அதே வேளையில் தொடங்கியதால் எதிர்க்கட்சிகள் திமுகவிற்கு எதிராக போர்க்கொடி தூக்கினர். சட்டப்பேரவை தொடங்கிய முதல் நாளில் இருந்து அதிமுக ஆளும் அரசுக்கு எதிராக அமளியில் ஈடுபட சட்டமன்றத்திலிருந்து குண்டுகட்டாக வெளியேற்றப்பட்டனர். கள்ளச்சாராயம் விற்கப்படும் விவகாரத்தில் திமுகவை சேர்ந்தவர்களுக்கும் நெருங்கிய தொடர்பு இருப்பதாக தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகின்றனர் எதிர்க்கட்சியினர். இந்த விவகாரம் எந்த அளவுக்கு vikravandi இடைத்தேர்தலில் சிக்கலை ஏற்படுத்தப் போகிறது என்பதே திமுகவின் கவலையாக இருக்கிறது. இதே போல சட்டப்பேரவையில் எழுப்பப்படும் வன்னியர் இடஒதுக்கீடு விவகாரமும் திமுகவுக்கு கலக்கத்தை கொடுத்திருக்கு. அதனாலதான் மத்திய அரசு சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்தணும்னு முதலமைச்சரே சட்டசபையில தனி தீர்மானத்தை கொண்டு வந்து நிறைவேற்றி இருக்காரு. இதன் மூலமா வன்னியர்கள் பெரும்பான்மையா இருக்கும் vikravandi தொகுதியில ஒரு மைலேஜ் எதிர்பார்க்குது திமுக. கள்ளக்குறிச்சி மரணங்களும் வன்னியர் இடஒதுக்கீடு விவகாரமும் vikravandi இடைத்தேர்தலில் தாக்கத்தை ஏற்படுத்தலாம், ஆனால் வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கும் அளவுக்கு முக்கிய காரணியாக இருக்காது என்றும் ஒரு சாரார் கருத்துக்களை முன்வைக்கின்றனர். அதே நேரத்தில் மூன்று ஆண்டுகளாக ஆட்சியில் இருக்கும் திமுகவிற்கு எதிராக மக்களின் மனநிலையோடு கள்ளச்சாராய விவகாரமும் சேரும்போது இடைத்தேர்தலின் வெற்றி என்பது எப்படி வேண்டுமானாலும் மாறலாம் என்பதே இப்போது அரசியல் விமர்சகர்களின் கருத்தாக இருக்கிறது.